பாலாவோட டிரெக்ஷனில் அருண் விஜயோட ஆக்டிங்கில் உருவான வணங்கான் படம் ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சு இப்போது ட்ரைலர் கூட ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுவும் இந்த படத்தினுடைய ட்ரைலரில் பார்த்தோம் அப்படின்னா அருண் விஜயோட கேரக்டர் பிதாமகன் விக்ரமோட கேரக்டர் மாதிரியே இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட ஸ்டைலை பார்த்த உடனே நமக்கு அதுதான் தோணுது அப்படின்னும் பல பேரும் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இதில் வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது இந்த 2 நிமிஷம் ட்ரைலர்லேருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே நேரத்தில் அருண்விஜய், ரோஷினி, பிரகாஷ் இவங்க கிட்ட இருந்து பாலா நல்லாவே வேலை வாங்கியிருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷாட்லேயும் நமக்கு தெரியுது. நீதிபதி கேரக்டரில் நடிச்சிருக்க மிஷ்கினோட நடிப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குது. samuthirakani அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த படத்துக்கு சப்போர்ட்டிங் கேரக்டராக நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே அசத்தலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குருதேவோட கேமரா ரொம்பவே நம்மளை மிரள வைக்குது. மொத்தத்தில் பாலாவோட ஸ்டைலில் இன்னொரு படம் உருவாகி இருக்க நிலையில இந்த படத்தினுடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்றத ட்ரைலர்லேருந்து யூகிக்கவே முடியலை அப்படின்னாலும் கண்டிப்பாக இவர் வித்தியாசமான கதையை தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போது இந்த படத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு ட்ரைலர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.